சேர்மன் சொல்றாங்க நாலு லட்சம் கொடுத்தாதான் டேபிள் சப்ஜெக்ட் வைப்பேன்ற. சரி குத்துறல காசு வைக்க வேண்டியது தனியா வைக்க மாட்டேன். இன்னும் ஆறு லட்சம் வேணுமா?
இல்ல, அதான் உண்மையே.
வெளியே நீ வாங்க நானு.
உங்களுக்கு தெரியுமாண்ணா?
நீ ஜால்ரா அடிமை, நாளைக்கு ஜால்ரா.
நான் நாங்க நாங்க பண்றோம்ண்ணா.
நீ அடிமை ஜால்ரா, நான் அடிமை ஜால்ரா. உனக்கு அந்த அள்ளி நீ ஜால்ரா, நான் அடிமை ஜால்ரா.
ஆனா சொல்றேன், என் வயிற்றுல அவங்க சும்மாவே கூடாது. நான் இப்ப வயிறு சொல்றேன், நானு நாசமா தான் போவாங்க அவங்க.
ஃபர்ஸ்ட் மோட்டிவே அவங்களுக்கு லஞ்சம் தான்.
நகர செலவு வந்து நாலு லட்சம் லஞ்சம் கிடையாது குத்தமா இல்லையா? அப்புறம் தான் உங்களுக்கு பரவாயில்ல வந்து கேக்குறேன். என் சொத்தை வாங்கி தரணுமா நானு? ஒரு எழுபத்தஞ்சு சென்ட்டுக்கு எத்தனை லட்சம் கமிஷன் வாங்குறீங்க?
நகர்மன்ற தலைவர் முன் டேபிளை தட்டி விரலை நீட்டி ஆக்ரோஷமாக பேசிய திமுக பெண் கவுன்சிலர்.
இல்ல, இதே கிளம்பிட்டு எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவீங்க. நான் திரும்ப எங்க அம்மா கிட்ட உங்க அம்மா கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கணும். உங்க அம்மா தெரியும், ஆளை வேற போட்டு.
பேசுறீங்க.
நகர்மன்ற தலைவர் கமிஷனரை கண்டித்து நான்கு கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு.
ஊழல்வாதி நடத்துற நகர்மன்ற மீட்டிங்கு சேர்மன் எதிர்த்து நகர்மன்ற உறுப்பினர்களா நகர இளைஞர் அமைப்பாளரா எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் நகராட்சி செய்கிறோம்.
வெளியே வந்து ஆக்ரோஷமாக வாக்குவாதம் செய்த பரபரப்பு காட்சி. மாமன்ற கூட்டத்தில் அடுக்கடுக்காக புகார்களை அடுக்கிய கவுன்சிலர்கள்.
ஆ நான் வந்து திருநின்றவூர் நகராட்சி ஆறாவது வார்டு கவுன்சிலர், ஒப்பந்த குழு உறுப்பினராக இருக்கேன். நான் இங்கே திருநின்றவூர் பொறுத்த வரைக்கும் பக்கா ஃப்ராட் வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம தலைவர் அம்மா உஷாராணி, டிவி டிவி ரவி அவங்களுடைய மனைவி உஷாராணி இப்போ வரைக்கும் ஃபோர்ஜரி வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய அப்ரூவ்டு வந்து லேண்ட்ஸ் வந்தால் கூட அதில் வந்து கமிஷன் பேஸாக காசு கேட்டுட்டு இருக்காங்க.
கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட,
கான்ட்ராக்டர்கிட்ட காசு கேட்டுட்டு இருக்காங்க. அது நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ என்னன்னா ரீசெண்டாக பிஎல்ஆர் யோகானந்தன் அவர்கிட்ட வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் அவர், அவர்கிட்ட வந்து அப்ரூவ்டு, அதான் அப்ரூவ்டான மணி மணி கேட்டிருக்காங்க.
என் வீட்டுக்காரர்.
கேட்டு நாங்கள் இப்போ பண்ணலைன்னு சொன்ன உடனே அந்த ஃபைலை எடுத்து ஒளிச்சு வச்சு கிட்டத்தட்ட ஆறு மாசமா இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க.